ஐந்து தலைமுறைகளாக வேலை பார்த்து வந்த கூலி தொழிலாளர்களுக்கு கட்டாய விருப்ப ஓய்வினை மாஞ்சோலை தேயிலை எஸ்டேட் நிர்வாகம் அறிவித்துள்ளது. நியாயம் கேட்டு ஆட்சியர் அலுவலகம் சென்ற கூலி தொழிலாளர்களுக்கு நிகழ்ந்த கொடுமை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள மாஞ்சோலை கிராமத்தில் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் என்ற நிறுவனத்தின் தேயிலை எஸ்டேட் உள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிங்கம்பட்டி ஜமீன்தாரிடமிருந்து எட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்று புள்ளி ஐந்து ஏழு ஏக்கர் நிலத்தை தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்தது அந்த நிறுவனம். இதில் ஐந்து தலைமுறைகளாக தொழிலாளர்கள் கூலி வேலை செய்து வந்த நிலையில் தற்போது அவர்களை விருப்ப ஓய்வு பெறுமாறு உத்தரவிட்டிருக்கிறது தேயிலை எஸ்டேட் நிர்வாகம். இதனால் அதிர்ச்சியடைந்த தொழிலாளர்கள் நெல்லை ஆட்சியர் கார்த்திகேயனை நேரில் சந்தித்து வேலை இழப்பு ஏற்பட்டுள்ளதால் தங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எனவே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்துள்ளனர். அப்போது தங்களை பேச விடாமல் தடுத்த மாவட்ட ஆட்சியர் ஒருமையில் திட்டியதாக வேதனை தெரிவித்துள்ள பெண் தொழிலாளர்கள் தங்களுக்கு நல்லது நடக்கும் என நினைத்து ஆட்சியரை அணுகிய நிலையில் அவர் பிபிடிசி நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினர்.
அஞ்சு தலைமுறையா நான் அந்த இடத்துல இருந்துகிட்டு தான் இருக்கேன். அப்படி பேசக்கூடாது இல்ல, சொல்லுங்க பாப்போம்.
யார் பேசுனது?
கலெக்டர் என்கிட்ட சொல்லுதாரு, நீங்க பேசாதீங்க, உங்க விஆர்எஸ் நான் ரத்து ரத்து பண்ணிடுவேன் அப்படிங்காரு. அப்படியானே பேசுவாங்க. அவ்வளவு பாதிச்சு அவ்வளவு மனநிலையில நாங்க இன்னைக்கு அந்த எஸ்டேட்ல இருக்கோம்.
இப்படித்தான் வரோம்.
அவ்வளவு அவ்வளவு சங்கடத்துல நாங்க இருக்கோம்னு உங்களை பத்தி எனக்கு தெரியுமா, நீங்க பேசாதீங்க அப்படிங்காரு. அவாய் அப்படி அவாய்ட் பண்ணாருன்னு என்னைய என்ன அப்படி அவாய்ட் பண்ணதாரு. அப்படி நான் என்ன தவறு பண்ணிருந்தேன்? என்னுடைய உரிமையை தானே நான் கேட்டேன். அவர் சொல்லுதாரு, உனக்கு வீடு இருக்கலாம், நீ பேசாத அப்படிங்காரு.
என்ன சொல்றோம்?
ஓ விஆர்எஃப் நான் ரத்து பண்ணிடுவேன் அப்படிங்காருன்னு மிரட்டுறாரு என்னைய.
மிரட்டுறாரு,
என் பேச்சு பிடிக்கல, என் பேச்ச நிப்பாட்டு அப்படியான ஒரு கலெக்டர் பேசுவாங்க நான் கேட்க. இந்த மனுல என்ன இருக்குன்னு கூட அவர் பார்க்கவும் இல்ல.
பார்க்கவும் இல்லை.
ஆஹ் அந்த அந்த இதுலதான் இருக்காரு.
உங்களை உங்களை வந்து வெளியேற்றுறதுதான்
எனக்கு மன உளைச்சலா இருக்குன்னு எங்களுக்கு சாதகமா தான் கலெக்டர் பேசணும், இல்லாம கம்பெனிக்கு சாதகமா எல்லாம் பேசக்கூடாது.
பிபிடிசி நிறுவனத்திடம் ஆட்சியர் பணம் வாங்கிக் கொண்டு செயல்படுகிறாரா என்று சந்தேகம் தங்களுக்கு எழுந்திருப்பதாகவும் பெண் தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் மக்களுக்காக இருக்க வேண்டும் என்றும், ஆனால் தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுவது தங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கம்பெனி சொல்லுது, இப்போ பதினாலாம் தேதி நீங்கள் கையெழுத்து போடலைன்னா விஆர்எஸ் கிடையாது, கரண்ட் கட் பண்ணிடுவேன், அந்த தண்ணி கட் பண்ணிடுவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க. கலெக்டர்கிட்ட வரைக்கும் மேலிடத்து வரைக்கும் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்ட்டாங்க. நாங்கள் அதுக்கு பயந்து போய் கையெழுத்து போட்டுட்டோம். நம்மள கலெக்டர் எங்களுக்கு வந்து சரியான தகவல் கொடுக்கல, இது மேலிடத்து வரைக்கும் போகணும். க மு க ஸ்டாலின் அவர் எங்களை இந்த கண்ணீரை பார்த்து எங்களுக்கு இறங்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து.
ஐந்து தலைமுறையாக மலைப்பகுதியிலேயே வாழ்ந்ததால் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு சமவெளி பகுதியில் சொந்த இடமோ வீடோ கிடையாது. மேலும் தோட்ட வேலையை தவிர எந்த வேலையும் செய்ய தெரியாத நிலையில் அகதிகளாக மாறும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் எஸ்டேட் நிலங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக உள்ளது.